அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவுல உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, 11/1/2024 வியாழக்கிழமை மார்கழி மாதத்தில் வருகின்ற அமாவாசை, அதோடு சேர்ந்து வருகின்ற அனுமன் ஜெயந்தி விழா. நம் வாழ்வில் நினைத்த காரியம் நினைத்தபடி நிறைவேற, சகல மங்களங்களும் வந்து சேர, எந்த காரியத்திலும் நமக்கு வெற்றி கிடைக்க அனுமனுக்கு ஒரு சக்தி வாய்ந்த மாலை வழிபாடு எவ்வாறு செய்வது பற்றியும் அதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றியும் இந்த பதிவுல நம்ம ஒன்னொன்னா தெரிஞ்சுக்க போறோம். இது போன்ற பல வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ஜீவி தெய்வீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முற்றா உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எதனா சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் மூலமா தெரிவிங்க. என் முழு பதிவு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். ஒரு வருடத்தில் 12 அமாவாசை வருகிறது. அதிலும் மிகவும் சிறப்பானது மார்கழி மாதத்தில் வருகின்ற அமாவாசை. தெய்வ வழிபாட்டிற்கே உரிய இந்த மாதத்தில் முன்னோர் வழிபாட்டுக்குரிய மாதமாக இருப்பதனால் நம் வாழ்வில் இருக்கும் அனைத்து தோஷங்களிலிருந்து நம்மை விடுவிக்க கூடியதாகவே இந்த மாதம் இருக்கிறது. அதனால்தான் இந்த மாதத்தில் வரும் அமாவாசைக்கு தனி சிறப்புண்டு அப்படின்றதே நாம் சொன்ன. மாதத்திலே மகத்துவம் நிறைந்தது மார்கழி. அதே போல திதிகளில் நிறைவான பலனை தரக்கூடியது அமாவாசை. அறிவும் நாணத்தின் அடையாளமாக திகழ்வது மூல நட்சத்திரம். மகத்துவமான மார்கழியில் நிறைவான அமாவாசை திதியில் மூல நட்சத்திரத்தில் சேர்ந்து இணைந்த இந்த நாளில் அஞ்சனையின் மகனான அவதரித்தவனே ஆஞ்சநேயன். அந்த நாளை நாம் அனுமன் ஜெயந்தி விழாவாகவே சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஒரு சில மாநிலங்களில் இந்த அனுமன் ஜெயந்தி விழா வெவ்வேறு தேதிகளில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அனுமனுக்கு திறமை, ஆரோக்கியம், புகழ், செல்வம், சாதுரியம் அனைத்திலும் சிறந்து விளங்கக்கூடியவர் அனுமன். அனுமனை அனுமன் ஜெயந்தி விழா அன்று நாம் முழு மனதோடு தரிசித்தால் சிவனையும் பெருமாளையும் தரிசித்த புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்கும். அனுமன் ஜெயந்தி விழா அன்று அனுமனை நாம் முழு அன்போடு தரிசித்தால் இதுவரை நாம் அனுபவித்த துன்பங்கள் துயரங்கள் இருந்து விடுபட்டு அனைத்து நன்மைகளும் நம்மளை தேடி வரும். அவ்வளவு அற்புதங்களும் சிறப்புகளும் கொண்ட இந்த நாள் இந்த அனுமன் ஜெயந்தி விழா. இந்த ஒரு நாளை தயவு செஞ்சு யாரும் தவற விடாதீங்க. இதுவரை நீங்க எவ்வளோ நினைச்ச காரியம் நிறைவேறல அப்படின்று பல முயற்சிகள் செய்தும் நடக்கல அப்படின்னு வேதனைப்பட்டு இருக்கவங்க இந்த ஒரு நாள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த நாள் தயவு செஞ்சு தவற விடாதீங்க. இந்த நாள்ல நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்ய வேண்டும், எவ்வாறு அந்த வெற்றி மாலையை நம்ம செலுத்த வேண்டும்ன்றது நம்ம ஒன்னொன்னா இந்த பதிவுல நான் கொடுத்துட்டு வரேன். இப்போ முதல்ல இந்த வழிபாடு எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்றது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ அமாவாசை எப்ப வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, 10/1/2024 புதன்கிழமை இரவு 8 மணிக்கு அமாவாசை தொடங்குகிறது. 11/1/2024 மாலை 6:31 அமாவாசை முடிகிறது. அதனால அமாவாசை காலையில நீங்க முன்னோர் வழிபாடு எல்லாம் முடிச்சிட்ட பிறகு மாலை 6 மணிக்கு தான் இந்த வழிபாடு செய்யணும். ஏன்னா மூல நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கின்ற இந்த நாள் தான் அவதரித்தாரு Hanuman. அதனால நீங்க 6 மணிக்கு Hanuman வழிபாடு செஞ்சுக்கலாம். அந்த Hanuman வழிபாடு நாம் எவ்வாறு செய்ய வேண்டும், என்னென்ன வழிகளை ஃபாலோ செய்ய வேண்டும்ன்றது நாம் சென்று பார்ப்போம்.
இந்த வழிபாடு தான். இப்ப என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, அனுமன் ஜெயந்தி விழா வந்து மாலை 6 மணிக்கு இந்த வழிபாடு நம்ம செய்யணும். இப்போ பாத்தீங்கன்னா அதிகாலையில வந்து நம்ம முன்னோர் வழிபாடு செய்வாங்க. முன்னோர் வழிபாடு எல்லாம் காலையில செஞ்சு முச்சிடுங்க. முச்சிட்ட பிறகு மாலையில இந்த வழிபாடு செய்யணும். இது மாதிரி செய்யறதுனால நம்மளுக்கு அதிக நன்மை கிடைக்கும். இப்போ வந்து நீங்க ஆஞ்சநேயர் படம் வீட்டுல வச்சுட்டு இருக்கீங்கன்னா சுத்தம் செய்து குங்குமம் மஞ்சள் இட்டுக்குங்க. இட்டுட்டு அவர்களுக்கு வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வச்சிடுங்க. அவர் வந்து சாப்பாடு பிரியாததுனால பொரி, அவரு கடலை, வடமாலை இது மாதிரி செஞ்சு மெழுகால் செய்த பொருள், மிளகு வடை அது மாதிரி செஞ்சு கூட நீங்க நெய்வேத்தியமா வைக்கலாம். முடியலன்னா கூட வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பொரி, கடலை கூட வச்சுக்கோங்க. வச்சுட்ட பிறகு அவரை முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பிரார்த்தனை செஞ்சு வழிபாடு செய்யலாம். இப்ப பாத்தீங்கன்னா அவரோட படம் உங்ககிட்ட இல்ல, இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு அகல் வைத்து இது மாதிரி வெற்றிலையை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம போட வேண்டிய மாலை என்னன்னு பாத்தீங்கன்னா வெற்றிலை மாலை தான். இப்ப வெற்றிலை மாலை நம்ம சாதாரணமா அப்படியே நம்ம போடக்கூடாது. என்ன முறையில போட்டா நம்மளுக்கு என்ன நற்பலன்கள் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, இந்த வெற்றிலை மாலையில ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை எழுதி நம்ம மாலையா தொடுத்து போட்டோம்னா நம் நினைத்த காரியம் நினைத்தபடியே நிறைவேறும். அது மட்டும் இல்லாம காரிய தடை எதனா இருந்தா கூட அது நல்லபடியா நடக்கும். வெற்றிகள் வந்து நமக்கு குவியும். அவ்வளவு சிறப்புகள் வாய்ந்தது இந்த வெற்றிலை மாலை. இப்ப இதை எவ்வாறு செலுத்தணும்னு பாத்தீங்கன்னா, முதல்ல நம்ம தீபத்தை ஏற்றி முழு மனதோட ஆஞ்சநேயரை பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். இப்ப தீபம் எல்லாம் ஏத்தி முடிச்சிட்ட பிறகு இப்ப பாத்தீங்கன்னா வெற்றிலை எடுத்துக்கோங்க. வெற்றிலை வந்து ஒரு 11 அப்படின்னா 21 எண்ணிக்கை எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு வந்து எப்படி செய்யணும்ன்ற செய்முறையினால நான் இப்போ 3 எடுத்திருக்கேன். நீங்க 11 அப்படின்னா 21 எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் குங்குமம் எடுத்துக்கோங்க. குங்குமத்தை கொஞ்சம் பன்னீர் கொஞ்சம் கலக்கி விட்டுடுங்க. கலக்கிட்டு இப்போ இந்த வெத்தலையில ஒரு மந்திரம் எழுதணும். என்ன மந்திரம்னு பாத்தீங்கன்னா ராமா, அந்த மந்திரத்தை தான் எழுதணும். அது எப்படி எழுதணும்னு பாத்தீங்கன்னா, இந்த மோதிர விரல் இருக்கு பாருங்க, மோதிர விரலும் இந்த விரலும் சேர்த்து இந்த மோதிர விரல் நல்லா இப்படி கலக்கி இதுல கொஞ்சம் செந்தூரம் எடுத்து நம்ம ராமான்னு எழுதணும். ராமா ராமா என்ற மந்திரத்தை எவர் ஒருவர் உச்சரிக்கிறாரோ அங்க ஆஞ்சநேயர் எழுந்தருள்வார்ன்றது ரொம்ப சிறப்பாகவே சொல்லப்படுகிறது. அதனாலதான் இந்த ராமா என்ற மந்திரத்தை இந்த நேரத்துல இந்த அனுமன் ஜெயந்தி விழால நம்ம எழுதி ராமருக்கு அப்படி இல்லைன்னா ஆஞ்சநேயருக்கு நம்ம செலுத்தும் போது நம் சகலவித நன்மைகளும் நம்மளுக்கு கிடைக்கும். நம் நினைத்த காரியம் நினைத்தபடி நிறைவேறும். சர்வ மங்களங்களும் நம்மளுக்கு உண்டாகும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது.
வெத்தலையோட காம்பெல்லாம் கிள்ளிட்டு இதுல ராமான்ற அந்த திருசனத்துல எழுதிடுங்க. எழுதி இது நல்லா மடிச்சு நல்ல மாலை மாதிரி கட்டி இந்த பூஜை அறையில வச்சிடுங்க. வச்சுட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை இந்த நேரத்துல முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சுக்குங்க. அவரை முழு அன்போடு பாராயணம் செஞ்சு அவரை வழிபட்டா அவர் நம் வாழ்வில் இருக்க துன்பங்களை அனைத்தும் நீக்கி நம்மளுக்கு நன்மைகளை தேடி கொடுப்பாரு. அவ்வளவு சக்தி வாய்ந்த கடவுள் ஆஞ்சநேயர். இப்ப பாத்தீங்கன்னா எல்லா தெய்வத்துக்கும் தன்னுடைய மந்திரத்தை சொன்னா மட்டும்தான் ரொம்ப பிடிக்கும். ஆனா ஆஞ்சநேயருக்கு மட்டும்தான் அவருடைய தெய்வமான ராமருடைய மந்திரத்தை உச்சரித்தால் அங்க எப்பவுமே அவர் எழுந்தருள்வாரு. அவ்வளவு ஒரு உண்மையான பக்தர். Hanuman சொன்னாவே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது எதுன்னு பாத்தீங்கன்னா ராமாயணம் தான். சீதா தேவிக்கு பாலமா இருந்து தூது போனவர் Hanuman. சிரஞ்சீவி மலையை தன் பலத்தால் தூக்கி கொண்டு வந்தவர் ஆஞ்சநேயர். அது மாதிரி அவரை பத்தி நிறைய சொல்லிட்டே போலாம். இப்ப பாத்தீங்கன்னா ஏன் செந்தூரத்தினால எழுதணும் இந்த ராமா என்ற மந்திரத்தை, ஏன் செந்தூரத்தினால எழுதுன அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா அது ஒரு சிறிய கதையே இருக்கு. அதை பற்றி ஒரு நான் பதிவு கொடுத்துருக்கேன், அதனுடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குற, சென்று பாருங்க. இருந்தாலும் எளிமையான முறையில நான் சொல்றேன். ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த செந்தூரம்ன்றது வந்து சீதா அம்மா வந்து தன் நெத்தியில இட்டு இருக்கும் போது அனுமர் வந்து அந்த நேரத்துல ஏன் நீங்க செந்தூரத்தை இடுகிறீங்கன்னா, இந்த செந்தூரம் வந்து நாம் இட்டேன்னா ராமருடைய பரிபூர்ண ஆசி எனக்கு கிடைக்கும், அவருடைய அன்பு முழுவதும் எனக்கு கிடைக்கும்னு சொல்லி சீதாம்மா சொல்றாங்க. அதனால அவரு என்ன பண்றாரு, அதே போல எனக்கும் அவருடைய ஆசி கிடைக்கணும்னு சொல்லி செவ்வாய்க்கிழமை நாளன்று இந்த குங்குமத்தை தன் உடம்பு முழுவதும் பூசிக்கொண்டு வந்தாரு. அதனால ராமர் அது கண்டு மகிழ்ந்து என்ன செய்தாருன்னு பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு வரத்தை அளித்தாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை நாளன்று குங்குமத்தால் எவர் ஒருவர் உன்னை அர்ச்சிக்கிறார்களோ அவர்களுக்கு சர்வ மங்களங்களும் வந்து சேரும், எப்போதும் செல்வம் நிறைந்திருக்கும்ன்ற ஒரு ஆசைய வரத்தை அவருக்கு அளித்தாரு. அதனாலதான் இப்ப இந்த ராமா என்ற மந்திரத்தை நான் செந்துரத்தினால எழுதினேன். இப்ப இந்த மந்திரத்தை எழுதி இதை சுருட்டி நம்ம மாலையா நம்ம ஆஞ்சநேயருக்கு போடும் போது நம் வாழ்வில் இருக்கும் அனைத்து செயல்களும் நிறைவேறும், எப்போதும் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். ஒரு சிலருக்கு வந்து ஒரு செயல் எடுக்கும் போது தோல்வியிலே முடியும், அதனால பல கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. அதனால அதிலிருந்து நாம் விடுபெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த ஒரு வழிபாடு இந்த அனுமன் ஜெயந்தி விழா அன்று கட்டாயம் செய்யுங்க. அப்படி செய்யறதுனால உங்களுக்கு எப்போதும் வெற்றி தான் கிடைக்கும். அவ்வளவு அற்புதங்களும் சிறப்புகள் நிறைந்த இந்த வெற்றிலை மாலையை ஆஞ்சநேயருக்கு செலுத்துங்க. உங்க வாழ்வில எல்லா கஷ்டங்களும் நீங்கி துன்பங்களும் நீங்கி உங்களுக்கு எல்லா வித சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். அவ்வளவு அற்புதமான அந்த ராம மந்திரத்தை உச்சரிங்க. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேய நமக அப்படின்னு சொல்லுங்க. அப்படி தெரியலனா கூட ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு கூட நீங்க எழுதி அவருக்கு மாலை செலுத்தலாம். அவ்வளோ அற்புதங்கள் இருக்கு அந்த ராமஜெயம் எழுதுறதுனால.
அது மாதிரி எழுதி நீங்க அவருடைய முழு ஆசி பெறுங்க. அனுமருக்கு ஒரு சக்தி வாய்ந்த பீஜ மந்திரம் இருக்கு. இப்ப அந்த மந்திரத்தை நான் சொல்றேன். இப்ப அந்த மந்திரத்தை நீங்க உங்க வீட்டுல இருந்தபடியே, நீங்க ஆஞ்சநேயர் கோயில் இருந்தா எவ்வளோ ஆஞ்சநேயர் நினைச்சு நீங்க இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறீங்களோ அதே போல உங்க வீட்டுல இருந்து கொண்டே இந்த மந்திரத்தை உச்சரிங்கள். உங்க வீட்டில் நடக்கும் அதிசயத்தை நீங்களே பாப்பீங்க. இன்று அனுமன் ஜெயந்தி மட்டும் நாள் இல்ல, தினமும் காலையில நீங்க குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கின்ற பயம்ன்றதே இருக்காது. நீங்க எப்போதும் ஒரு தைரியசாலியாக இருக்கலாம். எல்லா விதமான செயல்களிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரம். இப்ப அந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இப்போ நான் சொல்றேன் அது என்ன மந்திரம் பாத்தீங்கன்னா,
ஓம் ஐம் ரீம் ஹனுமதே ஸ்ரீராமதூதாய நமக. ஓம் ஐம் ரீம் ஹனுமதே ஸ்ரீராமதூதாய நமக.
இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதை டெய்லி படிச்சுட்டு வாங்க. உங்க மனதுல பயம் என்ற உணர்வே இருக்காது. அவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வீட்டுல உச்சரிப்பதனால குழந்தைங்களுக்கு கூட சொல்லி கொடுங்க. குழந்தைங்க இதை உச்சரிச்சா கூட அவங்க எப்போதும் ஆரோக்கியத்துடனும் துணிச்சலோடும் தைரியத்துடனும் இருப்பாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை உச்சரித்து வாழ்வில எல்லா செல்வங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பெற இந்த அற்புதமான நாளில் நீங்க பயன்படுத்தி எப்போதும் சந்தோஷம் மகிழ்ச்சியா இருக்க இறைவனை முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதிவிரைவில் உங்களை ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஸ்ரீராம்.